மேலிருந்து எட்டு தேச பார்த்திருந்து ஏங்கி ஏங்கி காத்திருந்தே காணல மணி ஏழு எட்டு ஆன பின்னு ஊரடங்கி போன பின்னு சோறு தண்ணி வேணும் இன்னு என் தெம்மாங்கு பாட்டை கேட்டு தெங்காத்து ஓடி வந்து தூதாக போக வேணும் அக்கறையில் நான் உண்டான ஆசைகள சொல்லாம பூட்டி வச்சு உள்ளார வாடுறேனே இக்கரையில் மேலிருந்து எட்டு தேச பார்த்திருந்து ஏங்கி ஏங்கி காத்திருந்த காணல மணி ஏழு எட்டு ஆன பின்னும் ஊரடங்கி போன பின் சோறு தண்ணி வேணும் பின் தோனல்ல